என் உரைக்காக அடுக்குமொழி அருணகிரிநாதரை சில நிமிடங்கள் தாமதப்படுத்தியதற்கு முதலில் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் என்னென்னா ஜெகத்ரட்சன் அண்ணன் உடனே அதனால என்னப்பா பரவாயில்லப்பா நான் பேசிக்கிறேன்ப்பா. இந்த எளிமை தான் ஜெகத்ரட்சன் அண்ணன் வைரமுத்து அவர்கள் தொடங்கி சாதாரண தொண்டன் வரை கொண்டாட வைப்பதற்கான காரணம். அது என்ன, நமக்கு பிடிச்ச தலைவர், அவருடைய பிறந்தநாள் விழா, இதில் யார் முன்னாடி பேசினா என்ன பின்னாடி பேசினா என்ன அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, அதுதான் இந்த சபையை மேலும் அழகாக்குகிறது என்று நினைக்கிறேன். முத்தமிழ் ஒன்று என்று சேகர் பாபு அவர்கள், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அடுத்த ஒரு பெரிய மாரத்தான் டார்கெட் ஆரம்பிச்சிருக்காரு. எனக்கு சேகர் பாபு பார்க்கும்போது என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா, கூட்டம் நடத்துவது என்பது வேறு, தொடர் கூட்டம் நடத்துவது என்பது வேறு. ஆனால் ஒவ்வொரு கூட்டமும் 70 நாள் 100 நாள் நடத்துவது இருக்குல்ல, அதுதான் அதோட பெரிய சாதனை. நான் வந்து இன்றைக்கி வந்து காரைக்குடியில் இருக்க வேண்டிய ஆள் காரைக்குடிலாம் இருந்தேன். அண்ணன் ஃபோன் பண்ணி 3ஆம் தேதி வரணுமே அப்படின்னாரு. ஒரு சின்ன ஒரு வினாடி தாமதம் எடுத்தேன். அந்த ஒரு வினாடி தாமதத்துக்குள்ளே புரிஞ்சுக்கிட்டு சேர்பாபு அண்ணன் வந்து சென்னையில் இல்லையோ அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வினாடி தாமதம் எடுத்தார். எடுக்கிறக்குள்ள நான் சொன்னேன், நீங்கள் சொன்னால் வந்துட போகிறேன் சென்னைக்குன்னு. நான் உடனே அண்ணன் நல்லதுன்னு நல்லதுன்னுனாரு. அவருக்கு நான் அண்ணன், நீங்கள் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும், சேர்பவனுக்கு நான் அண்ணன். தலைவர் அவர்களை பற்றி, முதல்வர் முத்தமிழறிஞர் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நெருக்கமாக யோசிச்சோம்னா கடந்த 70 ஆண்டு காலமாக இந்த பிறந்தநாள் விழா நடந்து கொண்டிருக்கிறேன். அதன் பிறகு அவருடைய நினைவு நாள் விழா கடந்த 5 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நான் ரொம்ப கடைசியாக வந்து சேர்ந்துக்கிட்டாள். எனக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் ஒப்பற்ற கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், எனக்கு கவிப்பேரரசு வைரமுத்து கண்டு நான் எதன் பொருட்டும் பொறாமப்பட்டதில்லை. எனக்கு வந்து தமிழால் ஒரு கவிஞர் இவ்வளவு நலமுடன் இருக்கிறார், வளமுடன் இருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சி அடைய வேணாம். ஒருத்தர் மொழியால், ஏன்னா எப்போ பார்த்தாலும் மொழியை படிக்கிறாள், வறுமையில் இருக்காரே சொல்லிகிட்டே இருக்கும்போது அப்படியெல்லாம் இல்லை. அதற்கான ஒரு கடும் உழைப்பு உழைச்சா நல்லா வாழலாம்ங்கிற அடையாளமாக இருக்கவர். ஆனால் எனக்கு அவர் மேல் இருக்க பொறாமை என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் தினசரி கலைஞரோடு உரையாடும் வாய்ப்பு பெற்ற ஒருவராக அவர் இருந்தாரே என்பதுதான் எனக்கு வந்து இருந்த பெரிய அவர் மேல் இருந்த பொறாமை. அப்படி இப்படி நெருக்கமாக 50 ஆண்டு காலம் பழகியவர்கள், 60 ஆண்டு காலம் பழகியவர்கள், என்னை போன்று நெருக்கமாக பழக வாய்ப்பு கிடைக்காதவர்கள் எல்லோருமே தலைவரை கலைஞரை கொண்டாடி கொண்டே இருக்கிறோமே ஏன்கிற கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கி மட்டும் tamilnadu பூரா கூட்டம் நடக்குது, tamilnadu பூரா பேச போகிறாங்க, tamilnadu பூரா பேசுபவர்களுக்கு சொல்வதற்கு ஒரு புதிய செய்தி இருக்கிறது இல்லை. அப்போ என்ன என்ன அவர் மேல் நாம் ஈர்க்கப்படுறோம்? ஒவ்வொரு மனிதனும் நம்ம ஏதோ ஒன்று கற்றுக்கொண்டே இருக்கிறோம்.
கவிஞர் அவர்கள் வந்து அவருடைய எழுத்துல வந்து சொல்லுவார், நான் எப்பொழுதும் ரெண்டு கைக்குட்டை வச்சுருப்பேன், ஒன்று முகம் துடைக்க, ஒன்று மூக்கு துடைக்கன்னு. எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு, ஒரே கர்ச்சீஃபில் மூக்கும் துடைச்சி முகம் துடைக்கக்கூடாது, துடைக்கலாமாடா அப்படிங்கிறது வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கற்றுக் கொடுத்தாரு. அதை ஒரு ரெண்டு கர்ச்சீஃப் இன்னைக்கு வரை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. இன்றைக்கி வந்து பக்கத்தில் வந்து உட்காந்தோன்னு நான் ஆஹா ஒரு கர்ச்சீஃபோட வந்துட்டோமே, நம்ம ரெண்டுல வச்சுக்க நினச்சோம் அப்படின்னு. அப்படி ஒவ்வொருத்தரிடமும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கோம். ஆனால் கலைஞரிடம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துருக்கோம். எந்த பக்கம் திரும்பினாலும் கற்றுக்க ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னா அது முத்தமிழறிஞர் கலைஞராக இருக்கிறார். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு அரசியல் கட்சி இளைஞர்கள் அத்தனை பேரும் பெரும் நெருப்பாக கிளம்பி அறிஞர் அண்ணா தலைமையில் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பிறகு, மக்கள் சேவைக்கு பிறகு 15 பேர் சட்டமன்றத்துக்குள் நுழைகிறார்கள். 15 இளைஞர்கள் நுழைகிறார்கள் என்பது ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அன்னைக்கு மிக வலிமையாக இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சி முடிவெடுக்குது, இந்த 15 பேர் அடுத்த தடவை சட்டமன்றத்தில் போகக்கூடாது. மறு தேர்தலில் எல்லா பக்கமும் ஆள் போடுறாங்க, வடிவேலுக்கு போட்ட மாதிரி, இந்த 15 பேர் போயிடக்கூடாதுன்னு. அந்த காங்கிரஸ் கட்சியுடைய திட்டம் வெற்றி அடைஞ்சது. தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களில் 14 பேர் தோற்று போனார்கள். மீண்டும் சட்டமன்றத்துக்குள் வந்த ஒரே ஒருவர் யாருன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான் ரெண்டாம் முறை ஓட்டி வர்றாரு. தமிழ்நாட்டின் பார்வை அரசியலில் அவர் மீது அழுத்தமாக விழுந்த நாள் அது. இவ்வளவு பெரிய பணக்காரர்கள் போராடி திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தை மேலே சத்தியம் வாங்கி 5 ரூபா கொடுத்து திமுக ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி அதை மீறி ஒருத்தர் ஜெயிச்சு உள்ளே வந்திருக்காரு. அதன் பிறகு கலைஞர் இல்லாத சட்டமன்றமே கிடையாது தமிழ்நாட்டில் கடைசி வரைக்கும். இது ஒரு எம்எல்ஏவா, அதற்காக இப்படி ஒரு கொண்டாடுறோமா 102வது பிறந்தநாள? கட்சி தலைவரா இந்தியாவிலேயே 50 ஆண்டு காலம் ஒரு கட்சியின் தலைவராக நிறைவு செய்த ஒரே ஒரு கட்சி தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான். அதுக்காக கொண்டாடுறோமா? 6 முறை முதல்வராக மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அதற்காக கொண்டாடுகிறோமா? இன்னைக்கு எந்த பேப்பரை பிரிச்சாம்னாலும் அவர் 1969 முதல்வராக முதல் முதல் பொறுப்பேற்றதிலிருந்து அவர் தீட்டிய சீரிய திட்டங்களை பற்றி அவரவர் அவரவருக்கு தெரிந்த உடனே அத்தனையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குடிசைக்கு ஒரு மின்விளக்குங்கிற 1974 வந்த திட்டத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் என்னவெல்லாம் இருந்துச்சு. IT park முதல் முதல் இந்தியாவில் அமைச்சதிலிருந்து எல்லாமே இந்தியாவில் முதல்ல கொடியேற்றுறது முதல்வருக்கு உரிமை வாங்கி தந்தது கலைஞர் தான் முதல்ல. குடிசைக்கு ஒரு விளக்குன்னு tamilnadu பூரா இந்தியாவிலேயே முதல் முறையாக 98 விழுக்காடு எல்லா வீடுகளுக்கும் மின்சாரம் வந்து சேர்ந்தது கலைஞருடைய ஆட்சியில். இப்படி எந்த பக்கம் தொட்டாலும் அதான் முதல்ல, அதான் முதல்ல. தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குல்ல, அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை தான் இன்னைக்கு பிஜேபி எப்படியாவது கழுத்தை வச்சு கொண்டுடலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் முதல் முதலில் கொண்டு வரப்பட்டது தமிழ்நாட்டில். அதன் பிறகு தான் பிற மாநிலங்கள் வந்துச்சு கலைஞர் தலைமையில். இப்படி ஒரு நிர்வாக ரீதியாக இத்தனை சிறப்பு செஞ்சாரே, அதுக்காக 102 நாள் கொண்டாடி 102வது வருஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னா, இதற்கெல்லாம் மேலே ஒன்று நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, கட்சி தலைவரா, முதல்வரா, ஒரு நிர்வாகியா இருந்ததற்கெல்லாம் மேலாக அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு குடும்ப தலைவனாக ஒரு வாழ்வு வாழ்ந்த ஒரே ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான். நீங்கள் இந்திய அரசியலில் எந்த தலைவர்களும் எடுத்து பார்த்துக்குங்க, எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் இருக்குல்ல, அரசியல் வாழ்வு மிகச்சிறந்ததாக இருக்கும், கொண்டாடப்படுற ஒருத்தராக இருப்பார். ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில் பார்த்தீங்கன்னா மிக மோசமான தோல்விகளை தழுவியவர்களாக இருப்பாங்க, அல்லது ஏதாவது குறையோடு இருப்பாங்க, அல்லது மயங்கிட்ட பதவியை பறி கொடுத்தவங்களா இருப்பாங்க, அல்லது மகன் அடித்து பிடுங்கினவராக இருப்பார், அல்லது அப்பா தோற்று போய், இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும், அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும். எந்த இடத்துலையும் குடும்ப வாழ்வும் அரசியல் வாழ்வும் ரொம்ப நீக்கமர நிறைவோடு வாழ்ந்த ஒரு தலைவர்னு யோசிச்சிங்கன்னா இந்தியாவில் எவருமே இருக்க மாட்டார்கள். ஒரே ஒருவர் யாருன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் கட்சியெல்லாம் நடத்திடலாம், தொடர்ச்சியாக பவரில் இருந்தீங்கன்னா எந்த கட்சியும் நடந்துடும். மூணாவது ஒரு பவரில் இருக்கும்போது மோசமாயிரும், அப்புறம் தோப்பீங்க, அப்புறம் ஜெயிப்பீங்க. ஆனால் குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம். 5 பேர் தான் இருப்பாங்க வீட்டுக்குள்ளே, 5 பேர் ஆளுக்கு ஒரு திசையில் இருப்பான். அந்த ஆள் வந்துட்டாராமா அப்பனுக்கு பார்த்து அம்மா கிட்ட வந்து, ஏன்டா 5 பேர் தான் இருக்கீங்க வீட்டுக்குள்ளே, அப்பனை பார்த்து அந்த ஆள் வந்துட்டாராங்கிறீங்க அப்படின்னு. ஒருவேளை அப்பா நல்லா வச்சுருந்தார் மகனை அப்படின்னா, நல்லா வச்சுருந்து 20 வருஷம் கழிச்சு நான் தப்பு பண்ணிட்டேன், என் மகனுக்கு பதவி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு கண்ணீர் மல்லு அதே அப்பா அழுகிறதையும் பார்த்துருக்கோம் நம்ம tamilnadu டில். அப்படி எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கலைஞர் அவர்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இத்தனை பிள்ளைகள், இத்தனை பேரப்பிள்ளைகள், இத்தனை பேருடைய மகிழ்ச்சி, இத்தனை பேருடைய விருப்பம் எல்லாத்தையும் நிறைவேற்றி. நான் உதாரணம் இருக்கேன். அதாவது நான் வந்து ஒரு காதல் திருமணம், கவிப்பேரரசு அவர்களுக்கு தெரியும், என்னுடைய திருமணம் ஒரு காதல் திருமணம். அந்த திருமணம் என் தந்தை சம்மதிச்சிட்டாங்க. சாதி மறுப்பு. அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை அழைக்கச் சென்ற பொழுது என் தந்தையை பெரிதும் பாராட்டினார் அவர். மகனின் விருப்பம் அறிந்து அதை சிறிதும் தடை சொல்லாமல் நடத்தி வைக்கும் பெற்றோர்கள் வாய்க்க உங்கள் மகன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்னாரு. வந்து இருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சார் அவர். திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் வந்தாங்க, என்னுடைய பேராசிரியர் வந்தார் நெடுமாறன்னு, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்தாங்க. ஒரு எளிய திருமணம். என் தந்தை சம்மதித்த என் காதல் திருமணத்துக்கு என் தந்தையின் உறவினர்கள் எவருமே சம்மதிக்கலை.
சம்மதிக்காது மட்டுமல்லாது என் குடும்பத்தில் தொடர்ச்சியாக நான் புறந்தள்ளப்பட்டேன், நான் ஒடுக்கப்பட்டேன். நான் பிறந்தது உயர் சாதின்னு சொல்லப்படுற சாதி. நான் 500 ரூபா சம்பளத்துக்கு தான் வந்தேன் சென்னைக்கு. நானாக தான் ஆளானேன், நானாக தான் இயக்குனரானேன். அது அறிந்த என் தந்தை என் காதலுக்கு சம்மதிச்சாரு. அது சாதி மறுப்புங்கிற பின்னாடி இருந்ததுனால என் தந்தையின் குடும்பம் சம்மதிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு திருமணம் முடிஞ்சு, இன்னைக்கு வரையும் சம்மதிக்கலை. நேற்று நான் என் சொந்த ஊர் காரைக்குடிக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுக்குள் நான் வரவிடாமல் இருப்பதற்கான எல்லா முயற்சியையும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா? வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதையில் படிப்பாங்க, அம்மாவை பற்றிய கவிதை அது. அந்த கவிதையை படிக்கும்போது கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலன்னு வரி வரும். அது அம்மாவை பற்றிய பாட்டு. கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலன்னு சொல்லும்போது லேசாக தழுதலுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. காமராஜர் அரங்கத்தில் அவர் குரலால் நான் அதை கேட்குறேன் அந்த கவிதையை. அவர் ஒரு கணம் தான் காதலித்து நின்ன நாளுக்கு போய் கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலம்பரு. அந்த கதியத்து நிக்கையிலேயே கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். பெற்றோர் சம்மதித்து பெரும் குணம் வைத்திருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் சமூகத்தில் எனக்கான மேடையை நானே அமைத்து கொண்டேன்னா, ஒரு வீட்டில் கல்யாணம் காதல் திருமணம் பண்ணதுனால என்னை பல பேர் பல கூட்டத்தில் கருப்பள்ளி பண்ண சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? பழகிருப்பியன்றுவாங்க, டக்குன்னு பழகிருப்பியன்றுவாங்க. எனக்கு ரொம்ப அவமானமாக போகும். அந்த பழகிருப்பை யார் தெரியுமா? நான் சொன்னேன்ல என் தந்தையின் உறவினர்கள்னு, அவர் தான் அந்த சாதியின் காரணம் என்னை வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன்னு சொன்னவர். இந்த சமூகத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய மனுஷன் நினைக்கிறீங்களோ அவர்கள் பூரா கடைசியில் வந்து ஜாதிக்குள்ளே தான் ஒளிவாங்க. ஜாதி தான் முக்கியம்னு ஒளிவாங்க. என்ன பேச்சு பேசினாலும் கடைசியில் ஜாதி மட்டும் தான் மிஞ்சி நிற்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு கருப்பழனியப்பனுக்கு இவ்வளவு சிக்கல்னா இந்த நாட்டில் எவ்வளவு பேர் இருப்பான், எவ்வளவு சிக்கல் இருக்கும். இத்தனையும் உணர்ந்து நம்ம போய் நிற்க வேண்டிய முன்னோடி யாருன்னா கலைஞர் தான் நம்மளை காப்பாற்ற போகிற முன்னோடி. பின்னாடி போய் நிற்கணும். ஏண்டா நீ திமுக ஆதரிக்கிற, ஏண்டா நீ திமுக ஆதரிக்கிற அப்படின்னா, டேய் எனக்கு தெரியும்டா, அதை தவிர வேற கதி இல்லை இந்த நாட்டில், அங்கே தான் போய் நின்று ஆகணும், அதனால நிற்கிறேன். நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு குடும்பத்தில் இத்தனை பிள்ளைகள், இத்தனை பேர பிள்ளைகள், இத்தனை காதல், இத்தனை திருமணங்கள், எல்லாவற்றையும் இணக்கமாக வைத்து நடத்தி அவர்களை மகிழ்ச்சிகரமாக வைத்திருந்து கட்சி நடத்தி, கட்சி கொண்டிருப்பதை நடத்தி, தலைவனாக இருந்து, முதல்வராக இருந்து, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எல்லாமாய். அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், கலைஞரை எந்த பக்கம் தொட்டாலும் படிக்க முடியும், நான் இதான் படிக்க முடியும். ஏன் நான் காப்பாற்றுற சாமி அந்த சாமி தான் எனக்கு நல்லா விளங்குது, அதனால நான் திமுக ஆதரிக்கிறேன். இன்னைக்கும் அவரின் வழி வந்து நம்முடைய முதல்வர் இவ்வளவு வலுவாக இன்னைக்கு குறிப்பிடும் போது கூட கலைஞர் பேசியதை எடுத்து, எவனாவது கட்டை விரல் கேட்டால் பட்டை உரியும், அவன் கட்டை வேகம்னு ஏன் முதல்வரால் சொல்ல முடியுது? படித்த படிப்பு அங்க.
சனாதனம் கொசு போல் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு உதயநிதி ஏன் சொல்றாரு? படிச்ச பாடம் அங்க. அப்ப நீங்க திருப்பி திருப்பி அங்கதான் நிற்க வேண்டியது இருக்கு. நான் ஒவ்வொரு நாளும் என் வீட்டில் புறந்தள்ளப்படும் போது என்ன நினச்சிக்குவேன்னா, சாதிய ஒடுக்குமுறைகளால் வரும்போது நான் என்ன நினச்சிக்குவேன்னா, இதற்கெல்லாம் மேலா எதையெல்லாம் கண்டிருப்பார் கலைஞர், எத்தனை இடர்பாடுகளை, சிக்கல்களை, கேவலங்களை, அவமானங்களை செஞ்சிருப்பார். ஆனால் அதுக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரே வழி என்ன? வேலை செய்கிறது. நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை செய்கிறது. தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது அசராம. நம்மளை தோற்று போயிட்டாமா, அவமானப்படுத்துவான், கேவலப்படுத்துவான், என்னென்னமோ சொல்லுவான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவன் பூரா அடங்கி பேசாமல் இருப்பான். அப்படி தன் வாழ்நாள் முழுக்க உழைத்து கொண்டே இருந்த ஒருத்தர், தன் கட்சியில் தன்னை விடவும் அதிகமாக உழைக்கின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவர் முன்னுக்கு கொண்டு வந்தார். நீங்கள் நினைச்சு பாருங்க, அப்படி இன்றைய முதல்வர் இந்த இடத்தை அடைவதற்கு அவர் யார்கிட்ட போராடினார்னா தன் தந்தை கிட்ட போராடினார். 32 வயசுல எம்பி ஆக்கி தப்பு பண்ணிட்டேன்னு அழுகவே இல்லை கலைஞர் ஒரு தடவை கூட. சுத்தி இருந்த எல்லாரும் அழுதாங்க, தலைவரே அவருக்கு தளபதிக்கு ஏதாவது பதவி கொடுங்க அப்படின்னு. பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் கழிச்சு உழைப்பு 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 என்பதுதான் தம்பி ஸ்டாலின் பேரை வாங்குறதுக்கு 40 வருஷம் ஆணுச்சு. யார்கிட்ட? தந்தைகிட்ட. அதனால தான் சகல நேரமும் தலைவனாகவே தன் தந்தையை நினைச்சனால தான் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நான் தழுதழுக்க நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைவரே உங்களை ஒரு முறை தந்தை என்று அழைக்கட்டுமா, அப்பா என்று அழைக்கட்டுமான்னு கேட்ட குரல் இருக்குல்ல, அது அத்தனை ஆண்டு கால ஏக்கம். அதனால நான் என்ன சொல்கிறேன், இந்த நாடு நல்லா இருக்கணும்னா நமக்கு கலைஞரை தவிர, ஸ்டாலினை தவிர, உதயநிதி ஸ்டாலினை தவிர ஆள் இல்லை. உங்கள் வீடு நல்லா இருக்கணும்னாலும் கலைஞரை தவிர, ஸ்டாலினை தவிர, உதயநிதி ஸ்டாலினை தவிர வழி இல்லை. நான் என் வாழ்வை இதுவரை சொல்லாததை ஏன் இங்கே சொல்லணும்னு நினச்சேன்னா, அது இப்போ திட்டமிட்டு நான் வரல. எனக்கு அவர்கள் கவிஞர் அவர்களை பார்த்த உடனே அவர் தொடர்பாக படித்த ஞாபகத்தில் இல்லை, அந்த வரி டக்குன்னு வந்து மனசில் இருந்துச்சு. கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிற்கையில் பரவாயில்ல, சரியாயிட்டாரு, நம்ம இன்னும் கதியத்து நிற்கிறோமே, இன்னும் சொந்த வீட்டுக்குள்ளே போக முடியலையே அப்படின்னு. இன்னும் சொந்த வீட்டுக்குள்ளே போக முடியலைன்னா அதுக்கு காரணம் ஜாதி முக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்க சுற்றத்தார் அப்படித்தான் நினைப்பான் இல்லையா? வயசாக வயசாக புத்தி மழுங்கும், கடைசியில் அவன் வலதுசாரியாக வந்து நிற்பான். இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒளியிற இடம் வலதுசாரியாக தான் இருக்கும். ஏன்னா அவன் வந்து ஜாதியை தூக்கி பிடிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது எல்லா நாளும் அந்த எண்ணம் சிறிதும் இல்லாமல் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை தன்னுடைய செய்தி வாழ்நாள் செய்தியாக சொல்லிக்கொண்டே இருந்த கலைஞரின் நினைவில் கொண்டு கலைஞரை கொண்டாடி கலைஞர் வழியில் எல்லோரும் மகிழ்வோடு இருப்போம் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.